அதாவது உலகளாவிய கலாச்சாரம், அன்பு, அமைதி இதெல்லாம் வந்து இன்னைக்கு உலகத்துக்கு ரொம்ப தேவைப்படுது. நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே தேவைப்படுற அளவுக்கு இருக்குது. அந்த மனிதநேயம்ங்கிறது வந்து அது வளரணும். அது பிரம்மகுமாரிகள் அசோசியேஷன் இந்த இயக்கம் வந்து அந்த அன்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த மாதிரி நேரத்தில் வந்து இவங்க இவ்வளோ சிறப்பாக பண்ணது ரொம்ப மனசுக்கு இதாக இருக்குது. இது உலகம் பூரா இப்போ எல்லா பக்கமும் இப்போ இவங்களுடைய இதெல்லாம் நிறையா பரவிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மனித நேயத்தோடு அவங்க வந்து மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்காக உதவணும் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையோடு அவங்க வந்து இவ்வளோ இதாக செஞ்சிட்ருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த லவ்வுக்கு என்னுடைய மனமார்ந்த அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான்.
ஆன்மீகம் எந்த அளவுக்கு முக்கியம் நினைக்கிறீங்க சார் இந்த நாட்டுக்கு? ஆன்மீகம் தியானம்லாம் எந்த அளவுக்கு மனிதன்?
சார், மனிதநேயம் இருந்தாலே போதும் சார், அதுலேயே வந்துடும் எல்லாமே. அது இருக்கவனுக்கு ஆன்மீகங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்காக தனியாக போய் கோயிலுக்கு தான் போய் கும்பிடணுங்கிறது இல்லை. சக மனிதன் நேசிக்க ஆரம்பித்தாலே அதுலேயே வந்து எல்லாமே வந்துடும். Okay, right.
இப்போ இருக்க இளைஞர்களுக்கு வந்து ஆ- ஆன்மீகம் பக்திலாம் இல்லைன்ட்டு ஒரு சொல்லப்படுது.
இல்லை, அப்படி இல்லை, எப்பவுமே கொஞ்சம் இப்படியும் இருக்குது அப்படியும் இருக்குது. யாரையும் நம்ம அதான் சொன்ன மாதிரி சினிமா எடுக்கிறது கூட இப்போ இப்படி இல்லை அப்படி இல்லைங்கிறாங்க. நல்ல படம் வந்துட்டு தானே இருக்குது. அந்த மாதிரி நாட்கள் நல்ல ஆட்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இளைஞர்கிட்டையும் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஒரு சில இடங்களில் வந்து இந்த வயலன்ஸ் அப்படிங்கிறது பாருங்கள், அது வந்து சினிமாவில் வந்து அதிகமாக காமிக்க காமிக்க வெளியும் அதிகம் ஆயிரும். அது முடிஞ்ச வரைக்கும் எங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஒரு சமூக பொறுப்புணர்ச்சியோடு அதை வந்து எவ்வளோ தூரம் குறைச்சி காமிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா கலைஞர்களுமே உணரணும். ஓகே
சார், நீங்கள் ஒரு மூத்த இயக்குனராக, மூத்த நடிகராக, இப்போ சமீப காலங்களாக நடக்கக்கூடிய படங்கள், ஜாதி கட்டமைப்புக்கான படங்கள் வந்து ரீசெண்ட் டேஸில் அதிகமாக வந்துட்டு இருக்கு. நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன?
சார், அது எல்லா படமுமே அப்படி தான் வருதுன்னு சொல்ல முடியாது. அப்படியும் சில படங்கள் வருது. மற்றபடி நான் சொன்ன ரப்பர் பந்தில் வந்து ஜாதி இது எல்லாம் ஒன்றுமே சொல்லி இல்லை, அந்த மாதிரி படங்கள்லாம் வருது இல்லையா? அதனால் வந்து நல்ல படங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. சிலது வந்து ஜாதி இதுன்னு சொல்லி அதை தவிர்க்க முடியாது சில நேரங்களில். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓம் சாந்தி. பிரம்மா குமாரிகளோட ஆர்கனைசேஷன் சார்பாக இன்று வாணி மஹாலில் art and culture wing organise பண்ணக்கூடிய யுனிவர்சல் கல்ச்சர், உலகளாவிய கலாச்சாரம், அன்பு, அமைதி, நல்லிணக்கத்திற்கான ஒரு வழியை பற்றிய ஒரு கருத்தரங்கம் வந்து நடந்தது. இதில் வந்து நிறைய சிறப்பு விருந்தினர்களாக மதிப்பிற்குரிய பாக்யராஜ் சார் அவர்கள், மேலும் நம்மளுடைய art and culture deputy director Hemanathan அவர்கள், மேலும் பல கலைஞர்கள் இதில் வந்து பங்கெடுத்து கொண்டாங்க. முக்கியமாக கலைத்துறை மூலமாக நம்ம சமுதாயத்திற்கு வந்து நல்ல ஒரு விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். கலைகள் வந்து ஒரு நாட்டினுடைய கல்ச்சரை இன்னொரு நாட்டிற்கு கொண்டு போகுது. பல நல்ல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகக்கூடிய ஒரு சிறந்த சேவை செய்யக்கூடியதாக கலைத்துறை இருக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தேவையான ஒரு மனிதர்களுக்கு தேவையான ஒரு அன்பு, அமைதி, நல்லிணக்கம், இதெல்லாம் நம்ம உலகளாவிய ஒரு கலாச்சாரமாக நம்ம ஏற்படுத்தணும். இதுதான் வந்து ஒரு வாழும் கலைக்கான ஒரு முக்கியமாக இருக்கு அப்படிங்கிறத பற்றிய செய்திகளை வந்து எல்லாருமே பகிர்ந்து கொண்டாங்க. பிரம்மா குமாரிகள் மெடிடேஷன், தியானம், யோக கலை, இது கூட மனிதனோட மனதை வந்து சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு கலையாக இருக்கு. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், கோபம், கவலைகள், இதிலிருந்து அவர்களுக்கு வந்து ஒரு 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 ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் கலை வந்து தியான கலை. ஸோ இதை நம்ம செய்யறதுக்கான விஷயங்களையும் நம்முடைய தமிழ்நாடு பிரம்மகுமாரிஸோட கோஆர்டினேட்டர் பீனா சகோதரி அவர்கள் அவங்களும் வந்து பகிர்ந்து கொண்டார்கள். இதில் நிறைய கலைஞர்கள் வந்து பகிர்ந்து கொண்டு இதனுடைய சேவையினுடைய மக்களுக்கு என்ன செய்யணுங்கிற நோக்கத்தை வந்து அன்பு அமைதியோட கலாச்சாரத்தை உலகத்தில் பரவ பரப்பணும் அப்படிங்கிற நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு போனாங்க. ஓம் சாந்தி.